நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். பிரதமர் மோடி அவர்களை சந்தித்த தமிழ்நாடு முதலமைச்சர் டெல்லியில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திருக்காரு. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் பல கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்றாரு. அதில் நீங்கள் இங்கிலீஷில் பேசுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகையாளர் கேட்குறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் கேட்குறாங்க. உடனே can you speak in English அப்படின்னு சொல்லி அவங்க மீண்டும் கேட்குறாங்க. இல்லை எனக்கு சொல்கிறது புரியலன்னு சொல்லி சொல்கிறாரு. திருப்பி சொல்கிறாங்க, நீங்கள் இப்போ பிரதமரை சந்திச்சதை இங்கிலீஷில் பேச முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. நான் அதான் சொல்லிட்டேனே, ஆல்ரெடி டோல்டட் அப்படின்னு சொல்லி அவர் பேசுறாரு. இது சமூக வலைதளங்களில் வைரலாக பரப்பப்படுது. ஆங்கிலம் தெரியாத முதலமைச்சர் ஐ டோல்டுன்னு சொல்லியிருக்கணும், ஆல்ரெடி ஐ டோல்டுன்னு சொல்லியிருக்கணும், டோல்டுன்னு சொல்றாரு, கிராமர் கூட தெரியல, இவரெல்லாம் ஒரு முதலமைச்சரா அப்படின்னு சொல்லி கடுமையாக விமர்சனத்தை பண்ணிட்டு இருக்காங்க. விமர்சனம் பண்றது யாருன்னு பார்த்தா பாஜகவுடைய சங்கி கூட்டம். நான் தெரியாம கேட்கிறேன், மோடியோ அமித்ஷாவோ நட்டாவோ தமிழ்நாட்டுக்கு வரும்போது ஒரு பத்திரிகையாளர் தமிழ்ல பேசுங்க, இல்லை தமிழ்ல கேள்வி கேட்டு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? மோடியும் அமித்ஷாவும் நட்டாவும் தமிழ்நாட்டுக்கு வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் தமிழில் தான் பேசுகிறாங்களா? இல்லை மேடையில் ஓட்டு கேட்குறாங்களே, பவுத் பவுத் அச்சா ஹே மேரா லோட்டஸ் மே ஜாத்தா ஹே ஹூத்தா ஹே அப்படிங்கிறாங்களே, தமிழில் தான் ஓட்டு கேட்குறாங்களா?
तमिलनाडु को विकास के रास्ते पर ले जाने के लिए आगे बढ़ रहे हैं।
அவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அவர் டெல்லியில் பேசினா என்ன, அமெரிக்காவில் பேசினா என்ன, எங்கே பேசினா என்ன, அவர் பேசுவது தமிழ்நாட்டு மக்களுக்கு புரியணும். எதுக்காக மோடியை சந்திச்சிருக்காரு, அவருடைய காரணம் என்ன? மோடியை சந்திச்சதுக்கான காரணம் அரசியல் காரணமா, தனிப்பட்ட காரணமா? அதில் விமர்சனங்கள் உண்டு. ஐயா ஸ்டாலின் அவர்கள் மீது விமர்சனம் உண்டு, அந்த கட்சியின் மீது விமர்சனம் உண்டு, ஒரு ஆட்சியின் மீது விமர்சனம் உண்டு. ஓராயிரம் கேள்வி நம்மகிட்ட இருக்கு, அது வேற. ஆனால் தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதியாக போன ஒரு தமிழ்நாட்டு முதலமைச்சரை நீ இங்கிலீஷில் பேசுன்னு சொல்ல வேண்டிய தேவையும் அவசியம் என்ன வந்திருக்கு? அவருக்கு இங்கிலீஷ் தெரியுது, தெரியாம போகுது. தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதியாக ஒருத்தர் இருக்கும்போது தமிழில் கேள்வி கேட்க வேண்டியதானே? அவர் தமிழில் தானே பேசுறாரு, தமிழில் பேசுறாரு. அந்த பத்திரிகையாளருக்கும் நல்ல தமிழ் தெரிஞ்சிருக்கு. ஒன்று, தமிழ்நாட்டினுடைய ஒரு பிரதிநிதி போகும்போது தமிழில் கேள்வி கேட்கணும். இல்லை அந்த பத்திரிகையாளருக்கு தமிழ் தெரியலையா, அவங்க தமிழ் தெரிஞ்ச பத்திரிகையாளர் வைக்கணும். அவர் தமிழில் பேசுறாரா, நீங்கள் வட இந்திய மக்களுக்கு போட்டு காட்டணும். வட இந்தியாவில் உள்ள மக்களுக்கு தமிழ்நாட்டுடைய பிரதமர் என்ன பேசுறாருன்னு தெரியும்னா டிரான்ஸ்லேட்டர் பண்ணி போடு. இல்லை அவர் பேசுறதுக்கு வந்து ஒரு டிரான்ஸ்லேட்டர் வை, இல்லை வந்து ஸ்கிரிப்டை இங்கிலீஷில் வந்து சப்டைட்டில் போட்டுக்கோ, என்ன ஒன்று பண்ணிக்கோ. தமிழ்நாட்டுடைய பிரதமர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தமிழில் பேசாம வேற மொழியில பேசினாதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு புரியாது. தமிழ்நாட்டு மக்களுக்கு புரிஞ்சாலே போதும்ல அது. இதுவே மோடியோ அமித்ஷாவோ நட்டாவோ இல்லை வட இந்தியாவை சார்ந்த ஒரு முதலமைச்சர், குஜராத்தை சார்ந்த முதலமைச்சரோ இல்லை பஞ்சாபை சார்ந்த முதலமைச்சரோ இல்லை மத்திய பிரதேச முதலமைச்சரோ தமிழ்நாட்டுக்கு வந்திருந்து அவங்கள தமிழில் பேசுங்க, தமிழில் பதில் சொல்லுங்க, நீங்கள் தமிழில் பேச முடியுமா, can you speak in Tamil அப்படின்னு சொல்லியிருந்தா இன்னைக்கு வட இந்தியா முழுக்க மிகப்பெரிய அது ஒரு செய்தியாக மாறி இருக்கும், ஒரு டிபேட்டாக மாறி இருக்கும், ஒரு பிரேக்கிங் நியூஸாக மாறி இருக்கும். தமிழில் பேச சொல்லிட்டாங்க தமிழ் வெறியர்கள், மத்திய பிரதேச பிரதமச்சரை தமிழில் பேச சொன்ன தமிழ் வெறியர்கள், தமிழ் பத்திரிகையாளர்கள் அவமானப்படுத்திட்டாங்க, பிரதம அமைச்சரை முதலமைச்சரை அவமானப்படுத்திய பத்திரிகையாளர்கள் அப்படின்னு அவ்வளவு பெரிய நியூஸாக மாறி இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டு முதலமைச்சரை டெல்லி மீடியா, கோடி மீடியான்னு அழைக்கப்படுகிற அந்த மோடி மீடியா திட்டமிட்டு தமிழர்களை அவமானப்படுத்துவதாக. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்கள் தமிழருடைய பிரதிநிதி தானே, தமிழ்நாட்டுடைய பிரதிநிதி தானே. அவர் அங்கே வச்சு ஒரு இங்கிலீஷ் தெரியல பார்த்தீங்களா, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆங்கிலம் தெரியாது, ஐ டோல்டுன்னு சொல்கிறாங்க, கிராமர் தெரியாது, இவ்வளோ தான் எங்களுடைய அறிவு அப்படின்னு காட்டுறதுக்காக திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு அயோக்கியத்தனமாக தான் நான் பார்க்குறேன். இதை ஒரு ஒரு கும்பல் பரப்புது. பரப்புறம் பூரா எப்படியோ வந்து வெள்ளைக்காரனுடைய பேர மாதிரியும், பிறக்கும் போதே நுனி நாக்கள் ஆங்கிலம் பேசுகிற மாதிரியும், இந்தி எப்படி நமக்கு தேவையற்ற மொழியோ அப்படியே ஆங்கிலமும் தேவையற்ற மொழி தான். தமிழ்நாட்டில் ஆட்சி மொழியாகவும் பேச்சு மொழியாகவும் எல்லா மொழியாகவும் தமிழ் தான் இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். ஒருத்தன் தமிழ் தெரிஞ்சதுனாலேயே பிற மொழி தெரியாதனாலேயே அவன் வந்து முட்டாள் என்றோ ஆங்கிலம் தெரிந்தவனா அறிவாளி என்றோ அர்த்தம் கிடையாது. மிகச்சிறந்த கால்பந்து வீரராக, கால்பந்து உடைய சா ஒரு சக்கரவர்த்தியாக கொண்டாடப்பட்டவர் அர்ஜென்டினாவுடைய கால்பந்து வீரர் மரடோனா. அந்த மரடோனா வந்து கேரளாவுக்கு வராரு. அப்படி வரும்போது ஒரு பத்திரிகையாளர் வந்து கேள்வி கேட்குறாங்க. அவருக்கு பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு பதில் தெரியல. அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய தாய்மொழியில அர்ஜென்டினா மொழியிலே பதில் சொல்றாரு. அப்போ ஒரு பத்திரிகையாளர் அவர்கிட்ட கேட்டிருக்காரு, நீங்க உங்களுக்கு ஆங்கிலம் தெரியலையே, அது உங்களுக்கு அவமானமா இல்லையான்னு கேட்கிறாரு. உலக லெவலில் பெரிய பெரிய போட்டிகளை கலந்து கொண்டவர், அவருக்குன்னு மிகப்பெரிய ஒரு ஃபேன்ஸ் கூட்டம் இருக்கு, ஒரு ரசிகர்கள் கூட்டம் இருக்கு. அவர் வர்றாருன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் குவியிறான். ஆனால் அவருக்கு வந்து ஆங்கிலம் தெரியல. அவர் சொல்றாரு, எனக்கு என் தாய்மொழி தெரியலனா தான் நான் வந்து அவமானப்படணும், நான் வந்து ஆங்கிலம் தெரியலன்னா நான் எதுக்கு அவமானப்படணும்னு கேட்டார். உலகத்தினுடைய மிகச்சிறந்த கால்பந்து வீரர், இன்னைக்கு உலகம் முழுமைக்கினுடைய மிகப்பெரிய தலைவர்கள் தங்களுடைய தாய்மொழியில தங்கள் தாங்க எந்த மக்களால் கொண்டாடப்பட்டமோ அந்த மக்களுடைய மொழியில தான் அவங்க பேசியிருக்காங்க. அந்த மக்களுக்கான தலைவர் தான் இருந்திருக்காங்க. ஐயா ஸ்டாலினுடைய ஆட்சியில எங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை உண்டு. ஐயா ஸ்டாலினை நாங்கள் விமர்சிப்போம், அதை எவனும் கேட்கக்கூடாது. ஆனால் ஸ்டாலினை எவனா விமர்சிச்சா நாங்கள் கேட்போம். நாங்கள் அப்படித்தான். அவர் தமிழில் கேட்ட கேள்விக்கு அறகுற ஆங்கிலத்திலேயோ இல்லை ஹிந்திலேயோ பதில் சொல்லியிருந்தா இப்போ ஒட்டுமொத்த தமிழ்நாடு சார்பாக அவர் ஸ்டாலினா களி களி ஊற்றிருக்கலாம். யோ, தமிழில் கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் போட்டு ஹிந்திலையும் இங்கிலீஷ்லையும் பதில் சொல்லிட்டு வந்தீங்க, தமிழில் பேச வேண்டியதானே அப்படின்னு நாங்கள் கேட்டிருப்போம். அவர் எந்த கேள்வி கேட்டாலும் அவர் அந்த கேள்வியில் பிழை இருக்குது, தப்பு இருக்குது, அவர் பிரதமரை பார்த்தது எதுக்காக, செந்தில் பாலாஜியை காப்பாற்றுறதுக்காகவா, இல்லை வந்து இப்போ அவருடைய ஆட்சியை காப்பாற்றுறதுக்காகவா, இல்லை எதையோ எதுக்கோ, அதை பற்றி நமக்கு அது அப்புறம் அது அடுத்த சாப்டர்.
மோடிக்கு எதிர்ப்போம், கோபேக் மோடின்னு சொல்லிட்டு இப்போ ஏன் welcome மோடின்னு சொல்கிறீங்க, ஏன் வெள்ளக்கொடையை பிடிக்கிறீங்க, ஏன் அங்கே போய் உட்காந்துருக்கீங்கன்னு ஓராயிரம் கேள்விகள் அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்விகள் இருக்குது. அது வேற. ஆனால் அவர் தமிழில் பேசுவதை வைத்து ஐ டோல்டர்னு சொல்லி சொல்லிட்டாரு, கிராமர் மிஸ்டேக் விட்டார், இங்கிலீஷ் பேச தெரியல அப்படின்னு சொல்லி விமர்சிப்பதெல்லாம் ஒரு அப்பட்டமான அயோக்கியத்தனம், ஒரு மொழியின் மீது நடத்தப்படுகிற தாக்குதல். அவரை அம அவமதிப்பதாக நினைத்து கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், திமுகவுடைய முதலமைச்சர் அப்படின்னு அவரை அவமானப்படுத்துவதாக நினைத்து கொண்டு தமிழ் பேசக்கூடிய மக்களை, தமிழர்களை அவமானப்படுத்தி இருக்கிறது டெல்லியுடைய மீடியா. அதையும் எடுத்து போட்டு அவருக்கு தமிழ் தெரியல, இங்கிலீஷ் தெரியல, இப்போ இங்கிலீஷில் தப்பு தப்பாக பேசுறாரு, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல தெரியல, சமாளிச்சுட்டு ஓடுறாரு அப்படின்னு சொல்லி பேசுறதெல்லாம் ஒட்டுமொத்தமான தமிழ் மொழியின் மீது நடத்தப்படுகிற தாக்கத்தை தான் நான் பார்க்குறேன். ஏன்னா மோடி வந்து மோடிக்கு இங்கே எத்தனையோ ஃபாலோவர்ஸ் கூட இருக்காங்க. தமிழ்நாட்டில் மோடிக்கு ஒரு ஃபாலோவர்ஸ் கூட இருக்குது பிஜேபியில். அவங்க என்ன மோடி என்ன தினமும் தமிழில் பேசிட்டு இருக்காரா? அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை, தமிழர்களை தமிழர்களை அப்படின்னு பேசிட்டு இருக்காரா? நட்டா வரார தூய தமிழில் பேசிட்டு இருக்காரா? பிஜேபியோட தலை தலைவர் அமித்ஷா இருக்கார, அவர் தூய தமிழில் பேசிட்டு இருக்காரா? அவங்க அவங்களுடைய தாய்மொழியில தான் பேசுறாங்க. The Kongu state release Kongu region is the one of the best region, Kongu region is contribute to India அப்படிங்கிறாரு. ஒரே ஒரு வேர்டு தான் இங்கிலீஷ். அப்புறம் பார்த்தா the but Bharat Mata hey Mere Indian army K ஜாத்தா ஹே பூத்தா ஹே அப்படின்னு ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு ஒரே ஒரு வார்த்தை வணக்கம் நமக்கம் அப்படிம்பாங்க. அது வணக்கம் கூட நமக்கம் தான், கொங்கு மண்டலத்துக்கும் நமக்கம் அப்படின்ட்டு ஆரம்பிச்சிருவாங்க. மந்திரத்தை போட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு அளவும் புரியாது. ஒரு டிரான்ஸ்லேட்டர் வைக்கணும், இல்லைன்னா வந்து சப்டைட்டில் போடணும், அவ்வளோதான். நாங்கள் கேரளா படத்தை பார்க்குற மாதிரி இங்கிலீஷ் படத்தை மாதிரி சப்டைட்டில் போட்டு தான் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன் அது புரியலையா? அதுக்கு ஃபாலோவர்ஸ் கூட்டம் தமிழ்நாட்டில் இல்லையா? இல்லை இல்லை நீங்கள் கண்டிப்பாக தமிழில் தான் பேசணும் அப்படின்னு யாராவது சொல்கிறோமா? நீ கட்டாயமாக இங்கிலீஷில் பேசு, can you speak in English அப்படின்னா நாங்களும் சொல்லுவோம் நீ தமிழில் பேசு. தமிழ்நாட்டுக்கு ஓட்டு கேட்டு வரக்கூடிய, தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய அத்தனை வட இந்திய தலைவர்களும் தமிழில் தான் பேசணும்னு சொன்னால் டவுசர் கிழிஞ்சிரும். மக்களை இணைப்பதற்கு, மக்கள்கிட்ட உணர்வுகளை கடத்துவதற்கு, மக்களுடைய பிரச்சனை கையாளுவதற்கு மொழியே தேவையில்லை. கர்ம வீரர் பெருந்தலைவர் கிங் மேக்கர் ஐயா கர்ம காமராஜர் அவர்கள் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது இந்தியாவுடைய காங்கிரஸ் காங்கிரஸின் தலைவராகவும் இருக்கார். அவர் நேராக குஜராத்துக்கு போகிறாங்க. குஜராத்தில் ஒரு விவசாயிகளுடைய பெரிய போராட்டம், லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு நிற்கிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஐயா கர்ம வீரர் காமராஜ் அவர்களுக்கு, அவர் படிக்காத தலைவர்னு சொல்லுவாங்க, அவருக்கு நல்லா ஆங்கிலம் தெரியும். ஏன்னா நேர்கிட்ட உரையாடி இருக்காரு, நல்லா ஆங்கிலம் தெரியும். ஏழாம் வகுப்பு படிச்சிருக்காரு, நல்லா ஆங்கிலம் தெரியும், இந்தியும் நல்லா தெரியும். ஏன்னா வட இந்திய தலைவர்களோட தொடர்பு கொண்டு இந்தியும் தெரியும். ஆனால் பேசுனது இல்லை, தெரியும்.
மேடையில் தமிழில் பேசுறாரு, அரை மணி நேரம் தமிழில் பேசுறாரு. விவசாயிகளுடைய பிரச்சனை குறித்து, விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் குறித்து, விவசாயிகளுடைய எதிர்காலம் குறித்து எப்படியெல்லாம் கையாளணும் அப்படிங்கிறத பேசுறாரு. உணர்வுபூர்வமாக பேசுறாரு. மக்கள் அமைதியாக இருக்கிறான். எல்லாம் குஜராத்தி, ஒருத்தர் கூட தமிழ் தெரியும் தெரியாது. அரை மணி நேரம் கழிச்சு ஒட்டுமொத்தமான மக்களும் எழுந்து நின்று கை தட்டிருக்காங்க. அப்ப அந்த மக்கள்கிட்ட கூட்டத்தில் இருக்க நடத்தியவர்கள் கேட்டிருக்காங்க, அரை மணி நேரம் தமிழ்ல பேசினாரு, நீங்க யாருக்குமே உங்களுக்கு யாருக்கும் தமிழ் தெரியாது, எப்படி கை தட்டிங்க கேட்கும்போது அவர் என்ன பேசினாருன்னு புரியல, ஆனா அவர் எங்களுக்காகத்தான் பேசினார்னு புரியுது அப்படின்னு இருக்கான். அப்போ மக்களிடம் உணர்வுகளை கடத்த மொழி தேவையில்லை, நேர்மையும் உண்மையும் இருந்தா போதும். அதுக்காக ஐயா ஸ்டாலினுக்கு நேர்மையும் உண்மை இருக்குன்னு நான் சொல்ல வரல, எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். இன்னைக்கு மோடி அமித்ஷா மட்டும் இல்லை, அன்னைக்கு வட இந்திய தலைவர்களாக இருந்த நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் தமிழ்நாட்டில் வந்து பேசியிருக்காரு. முத்துராமலிங்க தேவர் அழைச்சிட்டு வந்து பேசி வச்சிருக்காரு. அன்னைக்கு அவர் வந்து அவருடைய தாய்மொழியில் தான் பேசினாரு. ஆனா மக்கள் அந்த உணர்வுகளை ஏற்றுக்கொண்டான். எத்தனையோ சுதந்திர போராட்ட வட இந்திய தலைவர்கள் தமிழ்நாட்டில் வந்து பேசியிருக்காங்க, பேசி பெரிய சுதந்திர போராட்ட தீயை பத்த வச்சிருக்காங்க. இங்க எப்படி தமிழ்நாட்டு தலைவர்கள் வந்து வட இந்திய தலைவர்களை அழைத்து வந்து அவங்க மொழியில பேச வச்சு உணர்வுகளை கடத்தினாங்களோ, அப்படி தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய தலைவர்களையும் வட இந்திய ஊடகங்களும் வட இந்தியர்களும் மதிக்கணும். அந்த மொழியை மூலம் மதிக்கணும், அந்த மொழியை ஏற்றுக்கணும். அவர்களுக்கு அந்த மொழி தெரியும். நாம் அந்த மொழியில என்ன சொல்றோம்? இன்னைக்கு எவ்வளவோ கூகுள் டிரான்ஸ்லேட் வந்துருச்சு. ஒருத்தர் பேசும்போதே அவர் என்ன பேசுறாருங்கிறத உடனடியாக அதை அப்படி காப்பி பண்ணி வச்சா கூகுள் சொல்ல போகுது. அந்த அளவுக்கு தொழில்நுட்பம் வளர்ந்துருக்கு. இந்த நேரத்தில் நீ வந்து ஒரு முதலமைச்சரை டெல்லியில் ஒட்டுமொத்த மீடியாக்களும் சேர்ந்து கொண்டு நீங்கள் பேசுங்க நீங்கள் பேசுங்கன்னு சொல்வது அது அப்பட்டமான வந்து ஒரு ஜனநாயக முரணு, அது அப்பட்டமான வந்து ஒரு அயோக்கியத்தனம், ஒரு மொழி மீது திணிக்கப்படுகிற தாக்குதல் அது. அண்ணன் சீமான் அவர்கள் பல மேடையில் சொல்லியிருக்காங்க, வெள்ளை என்பது அழகு கிடையாது, ஆங்கிலம் என்பது அறிவு கிடையாது. ஆங்கிலம் தெரிந்ததாலேயே ஒருத்தன் அறிவாளின்னு சொல்லி சொல்லிட முடியாது. அமெரிக்காவில் ஆடு மாடு மேய்க்கிறவனும் பிரிட்டனில் பிச்சை எடுக்கிறவனும் ஆங்கிலத்தை பிச்சை எடுப்பான், அப்போ அவன் பெரிய அறிவாளியா? அப்படிலாம் கிடையாது. உனக்கு உன் மொழி, எனக்கு என் மொழி, அவ்வளோதான்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.